சேவை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணத்துலலாம் நிறைய பேர் வர்றதில்லை. அதனால இதனுடைய அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம இதெல்லாம் பார்க்கணும்.
இது வந்து தூண்டிவிடப்பட்ட போராட்டம். ஒரு குறிப்பிட்ட பத்து இளைஞர்கள் தான் இதனால வந்து பயனடைவாங்களே தவிர்த்து மத்தவங்க எல்லாம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார், அது உண்மையா?
இல்லை, நான் அப்படி நினைக்கல அப்படி நினைக்கல. இது வந்து ரொம்ப நாளாக, அதாவது the pressure has been mounting. இந்த ப்ரெஷர் வந்து ஒரு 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 ப்ரெஷர் குக்கரில் வந்து எப்படி வந்து அழுத்தம் தொடர்ந்து வந்து திடீர்னு ப்ரெஷர் குக்கர் எப்படி அந்த ப்ரெஷரை வெளியே விடுதோ விசில் அடிச்சு, அந்த மாதிரி வந்து ரொம்ப நாளாக இருக்கிறது. இது நம்ம சுற்றுப்புறங்கள் முழுக்க நம்ம பார்த்துட்டோம். வங்கதேசத்தில் பார்த்தோம், இலங்கையில் பார்த்தோம்.
இலங்கையில பார்த்து.
இது இந்த தெற்காசியாவினுடைய ஒரு ஒரு வேற என்ன வார்த்தை நான் சொல்றது, ஒரு சாபக்கேடு. ஏன்னா இங்கே வந்து நல்ல நிர்வாகிகள், நல்ல நிர்வாகம் நல்ல நிர்வாகம் தரக்கூடிய அரசுகள், பொதுமக்களுடைய நலனை கருத்தில் கொள்ளும் தலைவர்கள், அவர்களெல்லாம் ரொம்ப அருகி விட்டார்கள் இந்த ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளில். அதனால பொது வாழ்க்கைக்கு வருபவர்கள் பொது வாழ்க்கைக்கு பொது வாழ்வில் சேவை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணத்துலலாம் நிறைய பேர் வர்றதில்லை. அதனால இதனுடைய அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம இதெல்லாம் பார்க்குறோம்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.